கமல்ஹாசன் மீனா நடிப்பில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அவ்வை சண்முகி திரைப்படத்தில் கமல்ஹாசனின் மகளாக இவர்தான் நடித்திருப்பார். ஒரு குழந்தை நட்சத்திரம்தான் பேபி ஆனி அன் அலெக்சியா. இவர் எந்த படத்தில் நடித்துள்ளார் என்று கேட்கிறீர்களா? கமல்ஹாசன் மீனா நடிப்பில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அவ்வை சண்முகி திரைப்படத்தில் கமல்ஹாசனின் மகளாக இவர்தான் நடித்திருப்பார். தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்களின் இயக்குனர் என்று பெயரை எடுத்த கே எஸ் ரவிக்குமார் முதல் முறையாக கமல்ஹாசனுடன் இணைந்த படம்தான் அவ்வை சண்முகி. பன்னூத்தி ஒன்பது வருடங்கள் கடந்திருந்தாலும் இப்போதும் அவ்வை சண்முகி படத்திற்கு ரசிகர்கள் ஆதரவு இருந்து வருகிறது. இந்த படத்தின் நடித்த பேபி ஆனி அன் அலெக்சியா இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? தற்போது சோஷியல் மீடியா இன்ஃபுளுயன்சராக இருக்கிறார். அவ்வை சண்முகி படத்திற்கு பிறகு எழுநூத்தாயிரம் ஆண்டு ஹேரா பேரி என்ற படத்தில் நடித்திருந்தார். படிப்பு முக்கியம் என்பதால் படங்களில் தொடர்ந்து நடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது.